வணக்கம் நண்பர்களே. துளாராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத பலன். இந்த ஐப்பசி மாதம் எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்கும் துளாராசிக்கு? சூரியன் பாதகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏன்னா சூரியனை வச்சு தான் அந்த மாத பலனை கணக்கிட முடிகிறது. அதுக்குண்டான தன்மை சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் கண்ணில் நீசமாகறாரு. அதுக்கப்புறம் தான் உங்கள் ராசிக்கு வராரு. உங்கள் ராசியில் வந்து சூரியன் நீசம், நீங்கள் போய் அடுத்த ராசியில் போய் நீசமாயிட்டீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நீசத்தன்மை அதிகரிக்குது. இருந்தாலும் பரிவர்த்தனை மூலியமாக யோகத்தையும் கொடுக்குது. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை வேற துளாராசிக்கு. இந்த துளாராசிக்கு அங்கே செவ்வாயும் இருக்கிறாரு, 2க்கு 7 கூடியவனும். அப்போ உங்கள் ராசி அதிபதிகள் பார்க்கும்போது இப்போ 16ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் நீசமாகி அப்புறம் நீச பங்கம் அடைஞ்சிடுறாரு. அதே மாதிரி இப்போ பரிவர்த்தனை இருக்கனால யோகம் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதமே உங்களோட நட்சத்திரம், அதாவது பூர நட்சத்திரத்தில் தான் இந்த மாதமே பிறக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் எதை எதை செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, மனைவி மூலம் ஆதாயம், அதாவது மனைவி மூலம் குடும்பம் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தினால் ஆதாயம், மனைவி மூலம் ஆதாயம், நண்பர்கள் மூலம் ஆதாயம், இதெல்லாம் உண்டாகுங்க. அதே மாதிரி தொழிற்ஸ்தானம் என்ற ஸ்தானத்தில் வந்து 6ஆம் அதிபதி வரக்கூடிய குரு பகவான் தொழிற்ஸ்தானத்தில் போய் உச்சமாயிட்டாருங்க. அப்போ தொழில் நல்ல யோகத்தை கொடுக்கும், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், தொழில் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும்னா இந்த மாதம் நீங்கள் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே ஒரு தொழில் நிலை ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா தொழிற்ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, லாபஸ்தானத்தோட தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ லாபாதிபதியே போய் தொழிற்ஸ்தானாதிபதி லாபத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ தொழில் செஞ்சால் லாபம் உண்டு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது உங்களுக்கு. சனி பகவான் 6ல் இருப்பது உங்களுக்கு ஒரு பலம். 5ஆம் இடத்துல ராகு இருப்பதனால் அந்நியத்தினால் ஆதாயம் உண்டு. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே இருப்பதோட 16ஆம் தேதிக்கு மேலே, ஐப்பசி 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. ஆரம்ப நிலையோட அந்த ஐப்பசி மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அப்போ ஐப்பசி மாதம் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸாக ப்ளஸ்ன்னு பார்த்தா ப்ளஸ் தாங்க, மைனஸ் கிடையாதுங்க. ஏன்னா குருவும் சனியும், ஏன்னா பொருளாதாரத்துக்கு அதிபதி குருவும் ஜீவனத்துக்கு அதிபதி சனியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது. பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, பொருளாதார நிலையில் நல்லா கொஞ்சம் மேலோங்கி வரக்கூடிய தன்மை இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 6ஆம் அதிபதி பாக்கியத்தில் இருந்தார், இப்போ ஆதிசாரமாக 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். 10ஆம் இடத்தை 6ஆம் இடத்தை 10ஆம் இடத்துல உட்காந்து 6ஆம் அதிபதி போய் 10ல் உட்காந்து தன்னோட ஸ்தானத்தை பார்க்குறாரு. அது ஒரு சிறப்பு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பது ஒரு சிறப்பு. அதே மாதிரி 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. அதே மாதிரி உங்களோட 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு. அப்போ பொருளாதார நிலை உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த காலகட்டங்கள் சுகமான ஒரு செயல்பாடுகளை உங்களுக்கு குறிக்கும். ரிஷபராசிக்கு அந்த துளாராசிக்காரங்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலுச்சந்திரன்.